எப்போது அந்த மனசு மாறுது, எப்போது தன்னுடைய மனநிலைகள் வந்து மாறி போகுது, எப்பெல்லாம் தன் மனசுல ஏதோ ஒரு சூழ்நிலை வருது, எப்போதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மாறி போகுதுங்கிறத கூட அந்த கடகத்தினால சொல்ல முடியாது. அப்படியே மன சஞ்சலம் அடைஞ்சிடும். ஆனால் பெரிய எழுத்தாளர்களை, பெரிய கவிஞர்களை, பெரிய திரைப்படங்களை, பெரிய அரசியல்வாதிகளை, ஏன்னா அது ராணி, அந்த அந்த அத சூரியன் ராஜான்னா சந்திரன் ராணி, அந்த தலைமை பொறுப்புக்கான பதவிகளை வகிக்கும் வல்லமையும் தன்மையும் கடகத்திற்கு எப்போதும் உண்டு. நாம கடகத்தை அப்படி ஈஸியாக சொல்லிட முடியாது. கடகராசி தாய் உள்ளம் கொண்டது, நன்றாக அரவணைத்துக் கொள்ளக்கூடியது. ஒரே நேரம் மாதிரியே மனசு இருக்காது. ஒரு நேரம் மனசு நல்லா இருக்கும், ஒரு நேரம் மனசு அப்படி தேஞ்சிக்கிட்டே போகும், ஒரு நேரம் மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த கடகராசியில பிறந்தவங்க நீங்க பேசி பாருங்களேன், நல்லா இருக்கும். நல்லா பேசுவாங்க, அழகா பேசுவாங்க, சிரிச்சு பேசுவாங்க. அவங்க முகத்தோற்றமே பார்க்க அழகு. அழகை கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது கடகம். இந்த கடகத்தை பொறுத்தளவுல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். ஒன்று கணவன் என்ன மதிக்கலை, அல்லது மனைவி என்ன மதிக்கலை, அல்லது அவங்க வீட்டில் உள்ளவங்க மதிக்கலை. யார் எதை சொன்னாலும் நம்மைத்தான் சொல்கிறார்கள் என்று தானே நினைத்துக் கொள்ளக்கூடிய பக்குவம் கடகத்திற்கு உண்டு. ஏன் அதை தாண்டவில்லை, ஏன் அதை தாண்டி போக முடியலைன்னா கடகத்தினால ஒரு முடிவுக்கு வர முடியல. ஆனால் இந்த ஆண்டு இந்த கடகம் 12ஆம் இடத்துல குரு வந்துருவாரு. சுப விரயங்கள் செய்வதற்கு தயங்காது. வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இவை எல்லாமே சுப செலவாக நடக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். வயிறு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், வயிறில் பிரச்சனை இருக்கும். அந்த ஜெரிமான பிரச்சனை வராமல் மட்டும் அந்த உடம்பை அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மூன்றாம் இடத்துடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்கே 5ல் இருப்பதனால இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இந்த 2025 மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கிறதுல சந்தேகம் இல்லை. இதே இந்த கடகத்திற்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் சனி பயணித்தாலும் கூட அது அடுத்து 9க்கு போயிடும். இந்த சனி 9க்கு போனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கு. அட்டம சனி நடக்குது, என்னை படுத்துதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அஷ்டம சனி அடுத்து 9க்கு போயிடுவார். பலமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், தான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் பலமான யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா சிம்மம். இந்த சிம்மம் 2025 சிறப்பான பலனை பெறுமா? இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதியே 2025 பிறக்கும் போதே அவர் எங்கே இருக்காங்க அப்படின்னா கரெக்டாக போய் தனுசுல இருக்காங்க. சந்திரனும் சூரியனும் சேர்ந்து. அப்போ சிம்மத்தை 12ஆம் இடத்த அதிபதியும் லக்னாதிபதி சேர்ந்து 5ல் உட்காந்துருக்கனாலையும், இந்த 5ஆம் இடத்த அதிபதி நேர போய் 11 லாபஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கனாலையும், இந்த வருஷம் குரு 11க்கு வந்துருவார்ல, மிதுனத்துக்கு வந்துருவார்ல, ரொம்பவே சூப்பர். அப்புறம் தான் சிம்மம் இந்த மார்ச்சுக்கு அப்புறம் படுபோடு போடும். அரசியல், அரசு துறை, அதிகாரம், பதவி, பட்டம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படி சொல்றீங்களே சார், இந்த சிம்மத்துக்கு 8க்கு சனி போயிடுவாரே. உண்மைதான். சிம்மத்தை பொறுத்தளவில் சனி 6, 8 இருக்கிறது சிறப்பு தானே. அப்போ அஷ்டம சனி பாதிப்பை தருமே, தரும். ஆனால் அதை கடந்துருவார் ராகு. இந்த ராகும் சனி சேரும்போது தானே பிரச்சனை. அப்போ ராகு கடந்துருவார் இல்லையா? அப்போ இருந்தாலும் சிம்மத்திற்கு 8ஆம் இடத்துல போய் சனி உட்காரும்போது பிரச்சனையை தருந்தானே அப்படின்னு கேட்கலாம். என்ன, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடம்பை மட்டும் நல்லா பார்த்துக்காங்க. எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு உடம்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது சிம்மத்துக்கு. ஆனால் லாபம் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள் ஒரு பக்கம் வந்தாலும் லாபம் அதிகமாக இருக்கும். அதை அமர்ந்திருக்கக்கூடிய சனி, அமர்ந்திருக்கக்கூடிய குரு இந்த சிம்மத்திற்கு 11ஆம் இட லாபஸ்தானத்தில் இருப்பதனால மிகப்பெரிய லாபத்தை பெற்றுத்தரும். குழந்தை பாக்கியத்துக்கு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வரன் கண்டிப்பாக கூடி வரும். வாழ்க்கை இனிமையாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. சிம்மம் சிறகடிச்சு பறக்குமானா பறக்கும். அதற்கான வாய்ப்பும் ரொம்ப தூரத்தில் இல்லை. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. கன்னியை பொறுத்த